தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan வக்ரம் நிறைந்ததாக பேசுறார். மாணவிகள்னா வயசு இருக்குங்க, விஜயினுடைய மகள் வயசு தான் இருக்கும். அவரோட போட்டோ எடுத்துக்கிறது அருவருக்கத்தக்க முறையில பேசுறாருன்னு சொன்னா இவரெல்லாம் பொது வாழ்க்கையில இருக்கவே தகுதியற்ற நபர். நடிகர்களை எல்லாம் கூத்தாடி என்று கிண்டல் செய்யக்கூடிய velmurugan, கூத்தாடியா இருந்த கருணாநிதி, கூத்தாடியா இருந்த ஸ்டாலின், லேட்டஸ்ட் கூத்தாடி உதயநிதி முன்னால எப்படி பவ்யமா குனிஞ்சி அவங்களுக்கு தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு காலையில செய்தி அவர்களை ஜகா வாங்குறாருன்னா நான் vijay அவர்களை குறிப்பிட்டு எதுவும் சொல்லல, நடிகர்கள் இந்த கலாச்சாரம் தான் நான் பேசுறேன்றார். இவர் ஒரு ஆண்மையா இருந்தா நான் குற்றச்சாட்டு சொன்னது vijay தான் சொல்லி நிக்கணும். ரெண்டு கிராமுக்கு பயந்து ஓடுறானுங்கன்னாரு. ரெண்டு கிராம் யார் கொடுத்தது? தமிழர் பண்பாடு, தமிழர் கலை, இது யாருங்க? ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இவர் என்ன தலைவரா? இவருக்கு யாராவது அந்த அதிகாரம் கொடுத்திருக்காங்களா? ஒரு ஜாதியின் பெயரை சொல்லி ஒரு நாற்பது வருஷம் ஒரு ஜாதிக்காக பாடுபடக்கூடிய நபர் பாமக பைசா அடிச்சிட்டு வந்துட்டாருன்னு தாங்க இவர் மேல குற்றச்சாட்டு. இந்த முறை அவருக்கு சீட்டு திமுக கூட்டணியில கொடுக்குறாங்களோ இல்லையோ தெரியாது. இந்த மாதிரி ஜோக்கர் வேலை எல்லாம் பண்றதே திமுக தலைமையை குஷிப்படுத்தி பண்ருட்டிய வாங்கலாம். பண்ருட்டி தொகுதி திமுகவினர் இவர் மேல ரொம்ப கடுப்புல இருக்காங்க. எதை செய்தால் மகிழ்வார்கள் அப்படின்னு இவர் விஜயை வந்து அருவருக்கத்தக்க இவருடைய விவாகரத்து பெற்ற மனைவி கண்ணீரோட பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கல, எனக்கு பாதுகாப்பு இல்லை. இவருக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது மற்ற பெண்களை பற்றி மற்ற மாணவிகளை பற்றி கருத்து சொல்றதுக்கு? என்னங்க பக்கத்துல போய் நின்னா என்னங்க கற்பழிஞ்சிருமா?
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. Bsc Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக vijay அவர்களுடைய கல்வி விருது வழங்கும் விழா அப்படிங்கிறது இரண்டாவது முறையா நடந்தது. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் வந்து vijay அவர்களுடைய செயலை வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் ரொம்ப பூதாகரமா வெடிச்சிருக்கு. சோ இந்த ஒரு விஷயத்த ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
விஜயுடைய அந்த கல்வி விருதுகள் வழங்குறது மூணு கட்டமா இந்த வருஷம் நடத்துறதா பிளான் பண்ணியிருந்து, முதல் கட்டம் ஏற்கனவே நடந்தது, நேற்று இரண்டாவது கட்டம் நடந்தது, இன்னொரு கட்டம் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மூணு மூணு பேர் பிளஸ் டூ டென்த்து ஆறு பேர்ன்ற முறையில ஒரு அறநூறு பேர் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு அந்த விருது வழங்குற விழால ரெண்டு கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னொரு கட்டம் இருக்கு. பட்டு இந்த நல்ல ஒரு செயலை அவர் அரசியலுக்கு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு பன்னெடுங்காலமா செஞ்சிட்டு வராருன்னு வச்சுங்களேன். இந்த அளவுக்கு விரிவா மாநிலம் பூரா செய்யறதுன்றது வந்து இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா தான். ஆனா அதுக்கு முன்னாலேயும் கூட அவர் வந்து மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களை ஊக்குவிப்பது, பாராட்டுவதுன்றத ரசிகர் மன்ற காலத்துல இருந்து செஞ்சிட்டு இருக்காரு. பாராட்டு தக்க செயல், அதை வந்து நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. சொந்த காசை வச்சு பல லட்சங்களை வாரி இறைத்து இந்த மாதிரி பண்றதுக்கு யாரும் முன் வருவதில்லை. வேறு விஷயங்களுக்கெல்லாம் செய்வாங்களே தவிர கல்வியில கவனம் செலுத்த மாட்டாங்க. ஆனா இன்றைய இளைஞர்கள், மாணவர்கள் தான் நாளைய பொறுப்புள்ள குடிமக்கள் என்றத நன்றாக அறிந்திருக்கிற காரணத்தால் vijay வந்து கேட்ச் தம் யங் என்ற முறையில இளைஞர்களை வந்து அவர் மையப்படுத்தி அவர் வந்து சரிப்படுத்துறாரு. இந்த விஷயத்தை பத்தி தேவையில்லாம velmurugan, தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர், அவர் வந்து சேலத்திலேயே எங்கேயோ பேசுறதா ஒரு காணொலியை நானும் பார்த்தேன். ரொம்ப ஆபாசமா இருந்தது.
கள்ளப்பட்டியில பேசியிருக்காரு.
அதாவது அந்த காணொலி என்பது வக்கிரம் நிறைந்ததாக, ஆபாசம் மிகுந்ததாக, நடிகர்களை எல்லாம் கூத்தாடி கூத்தாடி என்று ஒரு கிண்டல் செய்யக்கூடிய, ஆக்டிங் is a profession, நடிப்பு என்பது தொழில்தான். இப்ப vijay கூத்தாடி, ரஜினிகாந்த் கூத்தாடின்னு சொல்ற velmurugan கூத்தாடியா இருந்த கருணாநிதி, கூத்தாடியா இருந்த ஆஹ் ஸ்டாலின், கூத்தாடியா இருந்த லேட்டஸ்ட் கூத்தாடி உதயநிதி முன்னால எப்படி பவ்யமா குனிஞ்சி அவங்களுக்கு தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். நடிப்பு என்பது ஒரு தொழில். அந்த தொழிலை வந்து ரொம்ப கேவலமா பொதுவெளியில பேசியது மட்டும் இல்லாம தமிழர் பண்பாடு, தமிழர் பண்பாடு, தமிழர் கலை, இவர் யாருங்க? ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இவர் என்ன தலைவரா? இவருக்கு யாராவது அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்களா? ஒரு ஜாதியின் பெயரை சொல்லி ஒரு ஜாதி கட்சியில வந்து தன்னை இணைத்து கொண்டு ஒரு நாற்பது வருஷம் ஒரு ஜாதிக்காக பாடுபடக்கூடிய நபர் இவர் வந்து தமிழர், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு என்ன வாழ்வுரிமை? நேற்று நான் ஒரு கால தனிப்பட்ட வாழ்க்கைய நம்ம பேசக்கூடாது, நான் அதுல வந்து எப்பவுமே விரும்புறதில்ல. ஆனா நேற்று சம்மந்தப்பட்ட இந்த காணொலியோடு இன்னொரு காணொலி, இவருடைய விவாகரத்து பெற்ற மனைவி காயத்ரி வந்து அவங்க பாவம் கண்ணீரோட பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கல, எனக்கு பாதுகாப்பு இல்லை, ஏன்னா வந்து இருபது வருஷமா அவரோட வாழ்ந்தேன்னு. இவருக்கெல்லாம் என்ன அருகதை இருக்குது மற்ற பெண்களை பற்றி, மற்ற மாணவிகளை பற்றி, இளம் பெண்களை பற்றி எல்லாம் கருத்து சொல்றதுக்கு? இவர் என்ன தமிழர்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கே தலைவரா? மாணவிகள் பத்தாவது படிக்கிறவங்க, டுவெல்த்தை முடிச்சவங்க எல்லாம் என்ன வயசு இருக்குங்க? விஜயினுடைய மகள் வயசு தான் இருக்கும். ஆக இந்த ஒரு உறவை, இந்த ஒரு அவங்க வந்து அவரோட பரிசு பெறுவதை, அவரோட போ போட்டோ எடுத்துக்கிறது அருவருக்கத்தக்க முறையில இவர் வந்து இந்த அளவுக்கு பேசுறாருன்னு சொன்னா இவரெல்லாம் பொது வாழ்க்கையில இருக்கவே தகுதியற்ற நபர்னு தான் நான் கருதுறேன். குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இவர் அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இவர் வந்து பாமகல தான் இருந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் இவர் எம்எல்ஏவா திருவொற்றியூர் சென்னையில தான் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. ரெண்டு முறை வந்து இவர் வந்து பண்ருட்டியில எம்எல்ஏ ஆனதும் பாமகவால தான்.
ஆமா சார்.
இப்ப மூணாவது முறை எம்எல்ஏவா இருக்கிறார் இல்லையா, இது திமுக எம்எல்ஏ. இவர் ஆக்சுவலா இவர் திமுக உதயசூரியன் சின்னத்துலதான் நின்னாரு. பேர் ஒன்னா அவருக்கு தமிழர் வாழ்வுரிமைன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
இவரு அதாவது திமுக சட்டமன்ற கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் தான் இவரு, புரியுதுங்களா?
ம்.
அதனால வந்து இவர் அளந்து பேசணும். அவருக்கு தான் மைக்கு இருக்குது, அவர் முன்னாலதான் ஆஹ் செய்தியாளர்களுக்குன்னா எதை ஒன்னா இன்னைக்கு காலையில கூட நான் பார்த்தேன், இவ்வளவு கண்டனம் வந்த பிறகும் அவர் வந்து மனம் வருந்தியதாகவோ அல்லது தன்னுடைய பேச்ச மாத்தினதாக எங்கிட்ட வச்சுக்கினா இவர் தனிநாடு கோரி போராடணும் வரான், வந்து போராட சொல்லுங்க, போராடலையா?
ஆமா சார். மன்னிப்பு கேட்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இவர் எதுக்காக பாமகல இருந்து இவரை வெளியேற்றினாங்கன்னு தெரியுமா? போய் கேளுங்க பாமக தொண்டர்களை, தலைவர் ராமதாஸ் எல்லாம். இவர் ஒரு கொள்கையற்ற நபர், பாமகல பைசா அடிச்சிட்டு வந்துட்டாருன்னு தாங்க இவர் மேல குற்றச்சாட்டு.
என்ன காரணம்? ம்.
இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான நபர், நாணயம் இல்லாதவர், இவர் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களை, மாணவிகள் எல்லாம் அருவருக்கத்தக்க ஆணாதிக்கம்ன்ற நானு பெண்களை எல்லாம் இப்படி அங்க இழிவுபடுத்துவாரு. பக்கத்துல போய் ஒரு நடிகர் பக்கத்துல ஒரு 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 பெண் போய் நின்னா, சிறுமி போய் நின்னா என்ன கற்பை இழந்துருவாங்களா? இவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? இவர் நிச்சயமாக இதுக்கு மன்னிப்பு கேட்டாகணும். அப்படி இல்லைன்னா யாராவது வழக்கு தொடுக்கணும்னு நினைக்கிறேன். சம்பந்தப்பட்ட மாணவிகளே இவர் மேல வழக்கு தொடுத்து இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பாடம் புகட்டணும்.
ம். ம்.
ஆனா எனக்கு நம்பிக்கை உண்டு, இந்த முறை அவருக்கு சீட்டு திமுக கூட்டணியில கொடுக்குறாங்களோ இல்லையோ தெரியாது. இவ்வளோ காமெடி தமாசு இந்த மாதிரி ஜோக்கர் வேலை எல்லாம் பண்றதே திமுக தலைமையை குஷிப்படுத்தி மீண்டும் பண்ருட்டியை வாங்கலாம். ஏன்னா இவர் பண்ருட்டிக்கு வெளியே போனார்னா கந்தல்.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு கேவலமா இழிவா பேசினப்போ திமுகவுடைய பிரமுகர்களே நிறைய பேர் வந்து மேடையில வந்து கொச்சையா பேசியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் தப்பா பேசியிருக்காங்க. ஆனா அதைய பத்தி எதையுமே அட்ரஸ் பண்ணாம இப்போ இந்த ஒரு vijay அவர்கள் வழங்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், க- கல்வி விருது விழா, பாராட்டு விழா அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
இல்ல இல்லைங்க, நான் பேசிக்கலா இல்ல, நான் பேசிக்கலா இந்த பேச்சுக்கு காரணம் என்ன நான் நினைக்கிறேன்னா, இப்ப பண்ருட்டி தொகுதி சட்டமன்ற தொகுதியில இருக்கிற திமுகவினர் இவர் மேல ரொம்ப கடுப்புல இருக்காங்க.
அத வந்து
இவர் ஏதோ அந்த தொகுதி இவருக்கு பட்டா எழுதி கொடுத்துட்டா மாதிரி தொடர்ந்து அங்கேயே நிக்கணும், அங்கேயே எம்எல்ஏ ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதை வந்து இந்த வாட்டி திமுகல பண்ருட்டியில இருக்கிறவங்களே தேவையில்லை, இந்த ஆளை மாத்திட்டு வேற ஏதாவது கூட தொகுதி கொடுத்து தொலைங்க, ஆனா இதுவே இவரே பண்ருட்டியே இவர் ஏதோ சாஸ்வதம் பண்ண மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக தலைமைக்கு அவங்க நெருக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த முறை இவருக்கு சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம். அப்படி சீட்டு கிடைச்சா கூட கண்டிப்பா பண்ருட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அதுக்காகத்தான் இன்னைக்கு திமுக தலைமை எதை செய்தால் மகிழ்வார்கள், எதை செய்தா குஷியாயிடுவாங்க அப்படின்னு இவர் விஜயை வந்து அருவருக்க தக்க இவர் பேசுறாரு. இன்னைக்கு காலையில நான் பார்த்தேன், நான் விஜயை குறிப்பிட்டு சொல்லவே இல்லை, பொதுவா நான் நடிகர்கள் இந்த கலாச்சாரம் தான் நான் பேசுறேன்றாரு. ரெண்டு கிராமுக்கு பயந்து ஓடுறானுங்கன்னார, ரெண்டு கிராம் யார் கொடுத்தது? ஒரு இவர் ஒரு ஆண்மையா இருந்தா நான் குற்றச்சாட்டு சொன்னது vijay தான் சொல்லி நிக்கணும் இப்போ. ஆனா இன்னைக்கு காலையில செய்தியாளர்களை என்ன வாங்குறார், ஜகா வாங்குறாருன்னா, நான் திரு vijay அவர்களை குறிப்பிட்டு எதுவும் சொல்லல. அப்புறம் யாரை குறிப்பிட்டு சொன்னீங்க? யாரு அவார்டு கொடுக்குறாங்க? யாரு ரெண்டு கிராம் கொடுக்குறாங்க? எந்த நடிகர் கொடுக்குறாங்க? அதனால வந்துங்க vijay இது velmurugan வந்து மூணு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. Is unfit to be in public service. இந்த ஆள் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் பொண்ணா இன்னொருத்தருக்கு பொண்டாட்டியாக போறாங்களாம், என்ன பெண்ணை அடுப்படியில பூட்டி வைக்கணும்ன்றாரா? இவர் இலங்கை தமிழர்களுக்கு உரிமை வாங்கி தரேன்றாரு, அப்புறம் பாலஸ்தீனர்களுக்கு என்றார். முதல்ல எனக்கு உரிமையை கொடுக்க சொல்லுங்க நாங்க. ஆக தமிழக பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களை இவ்வளவு கேவலமா என்னங்க பக்கத்துல போய் நின்னா என்னங்க கற்பழிஞ்சிருமா? இவர் யார் இவங்கெல்லாம்? இந்த ஆள் வந்து ஒரு குறிப்பிட்ட கடலூர் மாவட்டத்துல குறிப்பிட்ட ஜாதிக்காக வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு ஏதோ ஒட்டுமொத்த தமிழர் இனத்துக்கு காவலர்னு கதை விட்டுட்டு இருக்காரு. ஆக அது மட்டும் இல்ல, நான் தனிநாடுக்காக போராடின போராளியாம், போராளி மூஞ்ச பாருங்க, தனிநாடுக்கு போராடினவரு ஒரு கட்சி ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக திமுக கிட்ட போராடிட்டு இருக்கிறாரு. பதவி பித்தர்கள் இவங்கெல்லாம். ஏன் அந்த கட்சியில வேற யாரையும் இவர் வாங்கி நிறுத்த வைக்க மாட்டாரா? இவர் வந்து எம்எல்ஏ வானாதான் இந்த தொகுதி உருப்படுமா? பதவி சுகத்துக்காக என்ன வேணா பேசலாம். அதுவும் இப்ப தேர்தல் நெருக்கமா இருக்கிறதால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, விஜயை திட்டினா திமுக தலைமை குஷி ஆவாங்க.
இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்லியிருப்பாரு, அந்த போன கல்வி விருது விழாவினுடைய மேடையில வந்து ஒரு ஒரு குழந்தையுடைய தந்தை வந்து இவர் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்தையுமே வந்து பேஸ் பண்ணி இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாரு. ஸோ இவரு வந்து velmurugan வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
ஏங்க, vijay நேற்று ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியில அவர் பேசவே இல்லை. முதல் கூட்டத்துல பேசுனதே போதும்ட்டாரு. மைக் கிடைச்சா மேடையில என்ன வேணா பேசுற velmurugan மாதிரி சீப்பான பொலிட்டீஷியன் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நான் இந்த கூட்டத்துல அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு போன கூட்டத்துல பேசணும்னு விட்டாரு. ஆனா அங்க வந்திருக்கிற பெற்றோர்கள், மாணவிகள் நாங்க பேசணும் மைக்கை வாங்கி பேசுறாங்க. அப்போ ஒரு பொண்ணு பேசுச்சு, நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வரா ஆகணும்னு. அப்ப சிரிச்சுக்கிட்டே vijay வாங்கி மைக்கை வாங்கி சொன்னாரு, ஏங்க நான் சொல்லி கூப்பிட்டுலாம் வரலைங்க அப்படின்னு ஜோக் அடிச்சாரு. ஆக இன்றைக்கு அதுக்கப்புறம் கண்டிஷனே போட்டாங்க, யாரும் வந்து இருபத்தாறுல முதல்வர் இவர் ஜெயிக்கணும் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா தான் மைக்கை கொடுப்போன்ற அளவுக்கு கட்டுப்பாடு பண்ணிட்டாங்க. அதை பல மாணவிகள் வெளியே வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க செய்தியாளர்கிட்ட. அதனால அவரு சுய நலத்துக்காகவோ சுய தம்பட்டத்துக்காகவோ இந்த விழாவை நடத்தல. முதல்ல ஒரு தந்தை வந்து அவரு எங்க பல பேர் பல விதமா யோசிக்கிறாங்க. இப்ப velmuruganுக்கு பக்கத்துல நின்னாலே கற்பு பறி போயிடும்னு நினைக்கிற உரிமை இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சிறுமியினுடைய ஒரு மாணவியினுடைய இது அப்பா அவரு சொல்றாரு, காமராஜ் மாதிரிங்க நீங்க இளைய காமராஜுங்கன்றாங்க. இப்ப இளைய பெரியார், இளைய இளைய அண்ணா, இளந்தலைவர் உதயநிதி எல்லாம் சொல்லும் போது இவருக்கு வலிக்கலையா? அதனால வந்துங்க அது ஒரு ஒரு பெற்றோர் அவர் கருத்தை சொல்றாரு, இவர் சொல்லுகிறாரா? இவங்களே போட்டுக்கிறாங்களா? போட்டுக்குவாங்களே திமுக. என்ன என்ன சிந்தனை சிற்பி, சொல்லின் செல்வர், யார் யார் பட்டம் கொடுத்தாங்க? இவங்களே போட்டுக்குவாங்க. கலைஞர், நாவலர், அது மாதிரி vijay ஏதாவது போட்டுக்கிறாரா? அவருக்கு அந்த தளபதின்றது போதும், புரியுதுங்களா? அவரு ஒன்றும் தன்னை வந்து தான் காமராஜ் அப்படின்லாம் அவருக்கு அதை சொல்லும் போது அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தேன், ஐயோ என்னையா என்ன போட்டு இதெல்லாம் சொல்றீங்களேன்ற அளவுக்கு தான் கூச்சப்பட்டார் மேடையில. அவர் அரசியல்ல இன்னைக்கு நல்ல விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக தான் வராரே தவிர இவங்களை போல எம்எல்ஏ சீட்ல நின்று தொடர்ந்து கொள்ளை அடிக்கணும் அப்படின்றதுக்காக வரல. நல்லது செய்யணுன்றதுக்காக ஒருத்தர் வராரு. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களால அவரை பாராட்ட முடிஞ்சா வரவேற்க முடிஞ்சா வரவேற்குங்க, இல்லையா பேசாம விடுங்க, நீங்க பாட்டுன்னு போயிட்டே இருங்க, அவர் வேலையை அவர் செய்வார். இல்ல அவர் கொள்கையில உங்களுக்கு வேறுபாடு இருக்குதா, அரசியல் ரீதியா நாகரிகமா பொது வெளியில பேசக்கூடிய அளவுக்கு பேசுங்க. அருவருக்கத்தக்க அளவுக்கு பொது வெளியில பேசுற நீங்க எல்லாம் என்ன லாய்க்கு? இத்தனை வருஷமா நான் இருந்தேன், நாற்பது ஆண்டு கால அரசியல் பண்ணியிருக்கேன், நான் மூணு முறை எம்எல்ஏவா இருந்திருக்கேன் பொது வாழ்வில். என்னங்க நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? You are unfit to be public லைஃப்ன்றதான் உங்களுடைய பேச்சு, உங்க கீழ்த்தரமான நடவடிக்கை காட்டுதுன்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
தவெகனுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளையும் நம்ம காத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம்.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.